நடிகர் ajith அவர்களுக்கு அப்போலோ மருத்துவமனையில் mainersurgery வந்து பண்ணியிருக்காங்க. சர்ஜரி பண்ண அடுத்த நாளே வந்து டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் தல ajith அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும் விடாமுயற்சி படத்தோட ஒரு சின்ன அப்டேட்டையும் சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோவாக வந்து இப்போ ajith அவர்கள் வந்து இருந்துட்டு வராங்க. இவர் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் எப்போதுமே உடல் முழுக்க வந்து பரிசோதனை வந்து செஞ்சுக்குவாங்க. அப்படி பரிசோதனை செய்யும் போது அவரோட கழுத்துக்கு பின்பக்கத்தில் இருக்க நரம்புல வந்து வீக்கம் இருந்திருக்கு. அதை கண்டுபிடிச்சி ஒரு mainersurgery வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் சோசியல் மீடியாவில் அஜித்தோட மூளையில கட்டி இருந்தது, அதனால தான் சர்ஜரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தி வந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அந்த வதந்திக்கு வந்து அஜித்தோட மேனேஜர் sureschandra வந்து முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க.
அதை தொடர்ந்து
சர்ஜரி பண்ண அடுத்த நாளே வந்து ajith அவர்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆனாங்க. அதுக்கப்புறம் நண்பர்கள் மற்றும் மனைவியோட சேர்ந்து தன்னோட பையன் ஃபுட்பால் விளையாடுறத வந்து பார்த்துருக்காங்க. அந்த வீடியோ வந்து வெளியாக இருந்தது. தன்னோட பையன் ஆத்விக் கூட வந்து க்ளோஸ் அப்ல இருக்க ஒரு புகைப்படமும் ரிலீஸ் ஆயிருந்தது. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அஜித்தோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே நிம்மதியாக இருந்திருப்பாங்க. அதை தொடர்ந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்காக தல ajith அவர்கள் வந்து அசர்பைனா போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான தகவலும் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.